நண்பர்களே, கடந்த மாதம் மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் பற்றிய பயங்கரமான படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நிலநடுக்கத்தால் அங்கே மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கிறது. இடிபாடுகளில் சிக்கியவர்களுக்கு ஒவ்வொரு சுவாசமும் ஒவ்வொரு கணமும் விலை மதிப்பில்லாதவை. ஆகையால் பாரதம் மியான்மரில் நமது சகோதர சகோதரிகளுக்கு உதவ உடனடியாக ஆபரேஷன் பிரம்மாவை தொடக்கியது. விமானப்படையின் விமானங்கள் தொடங்கி கடற்படையின் கப்பல்கள் வரை மியான்மருக்கு உதவிகள் புரிவதற்கென்றே புறப்பட்டுச் சென்றன. அங்கே பாரத நாட்டு குழு ஒரு கள மருத்துவமனையை ஏற்படுத்தியது. பொறியாளர்களின் ஒரு குழு முக்கியமான கட்டிடங்கள் மற்றும் கட்டமைப்புகளில் ஏற்பட்ட இழப்புகளை கணக்கெடுப்பதில் உதவி புரிந்தது. பாரத நாட்டு குழு அங்கே கம்பளிகள், கூடாரங்கள், உறங்குவதற்கான பைகள், மருந்துகள், உணவுப் பொருட்கள், குடிநீர் போன்றவற்றோடு கூட மேலும் பல பொருட்களை அளித்தது. இவை பொருட்டு பாரத நாட்டு குழுவினருக்கு அந்த நாட்டு மக்களிடமிருந்து அதிக பாராட்டுக்களும் கிடைத்தன. நண்பர்களே, இந்த சங்கடமான வேளையில் தைரியம், உளவுறுதி மற்றும் புரிந்துணர்வு ஆகியவை தொடர்பான பல மனதைத் தொடும் எடுத்துக்காட்டுகள் காணப்பட்டன. பாரத குழுவானது பதினெட்டு மணி நேரத்துக்கும் மேலாக கட்டட இடிபாடுகளில் சிக்கியிருந்த எழுபது வயதுக்கும் மேற்பட்ட ஒரு முதிய பெண்மணியை காப்பாற்றியது. தொலைக்காட்சியில் மனதின் குரலை இப்போது பார்த்து கொண்டிருப்பவர்களால் அந்த வயதான பெண்மணியின் முகத்தை பார்க்க முடியும். பாரதத்திலிருந்து புறப்பட்டுச் சென்ற குழுவானது அவருடைய பிராணவாயு அளவுகளை சீர் செய்வது தொடங்கி எலும்பு முறிவுக்கான சிகிச்சை அளிப்பது வரை சிகிச்சைகளுக்கான அனைத்து வசதிகளையும் அளித்தது. இந்த முதிய பெண்மணி மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்ட போது அவர் நமது குழுவினருக்கு தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தார். பாரத நாட்டு மீட்பு குழுவினர் காரணமாகவே தமக்கு புதிய வாழ்க்கை கிடைத்திருப்பதாக அந்த பெண்மணி தெரிவித்தார். நமது குழுவினர் காரணமாகவே தங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் கிடைத்ததாக பலர் தெரிவித்தார்கள். நண்பர்களே, நிலநடுக்கத்திற்கு பிறகு மியான்மரின் மாண்டலேவில் இருக்கும் ஒரு பௌத்த மடாலயத்திலும் கூட பலர் சிக்கியிருப்பதாக சந்தேகம் எழுந்தது. நமது நண்பர்கள் இங்கேயும் கூட மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளில் ஈடுபட்டதால் அவர்களுக்கு பௌத்த துறவிகளின் ஏராளமான நல்லாசிகள் கிடைத்தன. இந்த ஆபரேஷன் பிரம்மாவில் பங்கெடுத்த அனைவர் பற்றியும் மிகவும் பெருமையாக இருக்கிறது. வசுதைவ குடும்பகம், உலகனைத்தும் ஓர் குடும்பம் என்ற உணர்வுதான் நமது பாரம்பரியம், நமது கலாச்சாரம். சங்கடத்தின் போது உலகின் நண்பனாக பாரதத்தின் உடனடி செயல்பாடு மற்றும் மனிதத்திற்காக பாரதத்தின் அர்ப்பணிப்பு தான் நமது அடையாளமாக ஆகி வருகிறது.